வணக்கம் நண்பர்களே, ஒரு சின்ன குட்டி அவசரமான முக்கியமான லைவ் ஒன்றின் மூலமாக இன்றைய நாளின் முக்கியமான விளையாட்டு செய்திகளை மட்டும் விரைவாக சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், வழமையாக நான் ஒரு நாளும் நண்பர்களை ஏமாற்றுவது கிடையாது. முடியுமானவரை விளையாட்டு செய்திகள் தருவது உண்டு. நாளைய தினம் ஒரு பரீட்சை எனக்கு மிக முக்கியமான பரீட்சை. எல்லா பரீட்சைகளும் எனக்கு முக்கியம், மிக முக்கியம்தான். காரணம் என்னோடு சொன்னால், நான் பெரிதாக படிப்பதில்லை, படிக்க நேரம் கிடைப்பதில்லை. இந்த பரீட்சை என்னை பெரிதாக தயார்படுத்தவில்லை. அது நாளை காலை பரீட்சை. எனவே இருக்கிற கொஞ்ச நேரத்திலாவது ஏதாவது சின்ன முயற்சியை மேற்கொள்ளலாம் என்று யோசித்தேன். என்று நாள் முழுக்க மாறி மாறி ஓட்டம், வேலை, அதுபோல வீட்டில் ஒரு இடத்தில் அமைதியாக இருந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. எனவே இந்த மனத்தியாலங்களையாவது பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று யோசித்தேன். தூங்க போகும் முதல் அதற்கு முதல் பார்த்தால் இன்று பார்த்து எக்கச்சக்கமான முக்கியமான செய்திகள். எனவே இப்போதான் நான் செய்திகளை முடித்து வந்திருந்தேன். இந்த நாட்டில் நடைபெற்ற பல முக்கியமான விஷயங்களை உள்ளடக்கி, அதுபோல புதிய பாப்பர் தெரிவு செய்யப்பட்டது தொடக்கம் பார்த்தால் விளையாட்டு செய்திகளில் இன்று அதிமுக்கியமான நாள் போல தெரிகிறது. இது விளையாட்டுகளால் அல்ல, மாறாக அரசியல் விளையாட்டுகளால். உங்களுக்கு தெரியும், இந்திய பாகிஸ்தான் யுத்தம் ஒன்று ஆரம்பிக்க பொறுத்திருக்கிறது. முழு அளவிலான யுத்தம் ஒன்று ஆரம்பிக்க பொறுத்திருக்கிறது. அதை முன்னிட்டு இப்போது ஒரே நேரத்தில் IPL மற்றும் PSL, Pakistan super league மற்றும் இந்தியன் சூப்பர் லீக் இரண்டு போட்டிகளுமே ரத்து செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தோன்றியிருப்பதாக தெரிகிறது. எனவே அதை பற்றிய நான் அறிந்த இப்போதைக்கு வெளியாகி இருக்கின்ற ஒரு சில தகவல்களை மட்டும் சொல்லிவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். நீங்கள் முடிந்தால் ARV Loshan Sports என்ற அந்த ஃபேஸ்புக் பக்கத்தை பார்ப்பதன் மூலமாக முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். என்று பகல் வேளையில் போட்டி ராவல்பிண்டியில் பாகிஸ்தான் சூப்பர் லீக் போட்டி நடைபெறவிருந்த மைதானத்துக்கு அருகே, அந்த அரங்கத்துக்கு அருகே இந்தியாவின் ட்ரோன் ஒன்று வீழ்ந்ததாக சொல்லப்படுது. பின்னர் பாகிஸ்தான் துருப்பினர் சுட்டு வீழ்த்தியதாக சொல்லப்படுது. இதையடுத்து பயத்தின் அடிப்படையில் பாகிஸ்தான் சூப்பர் லீக் போட்டிகள் உடனடியாக நிறுத்தப்படுகின்றன. இந்த ராவல்பிண்டியில் தான் போட்டி நடைபெறவிருந்தது. இதையடுத்து இப்பொழுது பாகிஸ்தான் சூப்பர் லீக் போட்டிகள் அத்தனையும் உடனடியாக இப்பொழுது பிற்போடப்பட்டிருப்பதாகவும் பிறகு திகதி குறிப்பிடப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. இது ஒன்று. அதைத் தொடர்ந்து இன்று இந்தியாவின் எல்லை பகுதிகள் பல இந்த நாளில் பிளாக் அவுட் செய்யப்படும், மின்சார தடை ஏற்படுத்தப்படும். காரணம், பாகிஸ்தானின் தாக்குதல்கள் எதிர்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சண்டிகார் மற்றும் மொஹாலி இந்த இரண்டு இடங்களிலும் மைதானங்கள் இருக்கின்றன என்று உங்களுக்கு தெரியும். அதுபோல ஹிமாச்சல பிரதேசத்தின் இந்த தரம்சாலா மைதானத்தில் இன்றைய நாளில் போட்டி நடந்து கொண்டிருக்கும் போது இடைநடுவே மின் விளக்குகளில் ஏதோ கோளாறு, இந்த ஃபிளட் லைட்ஸில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று குறிப்பிட்டு போட்டி நிறுத்தப்பட்டதாக ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. பின்னர் IPL தலைவர் வந்து இது பற்றிய வேண்டுகோள் ஒன்றை பகிரங்கமாக முன்வைத்திருந்தார். IPL தலைவர் அருண் துமால் பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருந்தார். ஒலி வாங்கியை பிடித்து மைதானம் இந்த போதிய தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத காரணத்தால் இன்றைய போட்டி நிறுத்தப்படுகிறது, தயவு செய்து அனைவரையும் அமைதியாக வெளியேறுமாறு. இதற்கு பிறகுதான் காரணம் வெளிப்படுத்தப்பட்டது. அங்கே தரம்சாலா பகுதியில் ஏற்கனவே விமான போக்குவரத்துகள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் போட்டிகள் ஆடக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதுபோல எந்த விதத்திலும் எந்த வேளையிலும் தாக்குதல் எதிர்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் இப்பொழுது நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே IPL போட்டிகளின் நிலை குறித்து நாளைய தினம் ஆராயப்படும். பாகிஸ்தான் சூப்பர் லீக் இப்போதைக்கு நடக்காது என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. இலங்கையின் வீரர்கள் குசல் மெண்டிஸ் மற்றும் குசல் பெர்ரா இரண்டு பேரும் நாடு திரும்புவார்களா? அதுபோல ஏனைய வெளிநாட்டு வீரர்களின் நிலை எவ்வாறு? இப்படியான பல்வேறு கேள்விகள் அங்கே இருக்கின்றன. பாகிஸ்தான் சூப்பர் லீகை பொறுத்தவரையில் இப்போது இருக்கின்ற சூழ்நிலை அப்படி இருக்க, இந்தியன் பிரீமியர் லீகில் இப்பொழுது இன்றைய நாளின் போட்டியில் ஆடி வந்த பஞ்சாப் கிங்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் பத்திரமாக அங்கே இருந்து, அதுபோல உத்தியோகத்தர்கள் மற்றும் IPL ஏற்பாட்டாளர்கள் என்று ஆயிரக்கணக்கானோர் அங்கே இருக்கிறார்கள். தொலைக்காட்சி நேரலையில் ஈடுபடுவோர் இப்படி பல பேர். எனவே அவர்கள் அத்தனை பேரையும் பத்திரமாக வெளியேற்றுவதற்கு விசேட தொடருந்து ஸ்பெஷல் ட்ரெயின் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக இந்திய கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கிறது. எனவே இரண்டு போட்டிகளிலும் இப்பொழுது ரத்து செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுபோல இந்த போரின் கமெண்ட்ரியை எதிர்பார்த்து யுத்தத்தில் நடக்கின்ற விடயங்கள் எல்லாம் வர்ணித்து எழுத பேச ஆர்வத்தோடு சமூக வலைத்தளங்களில் பகிர காத்திருப்போருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். போர் என்பது எப்போதுமே யார் மத்தியில் இடம்பெற்றாலும் சந்தோஷப்படுவதல்ல. இப்போது இலங்கை அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறது தாங்கள் நடுநிலை எடுப்பதாக. நாங்கள் போரை கண்டவர்கள். எங்கள் இலங்கை போரினால் சிதிலப்பட்டிருந்தது. போரினால் கொன்றடிக்கப்பட்ட இனம் எங்கள் இனம். எக்கச்சக்கமானது நாங்கள் இழந்தோம். 30-35 ஆண்டுகள் எதிர்காலமே பாதிக்கப்பட்டிருந்தது அனைவருக்கும். எனவே அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் நாங்கள் எந்த ஒரு நாட்டில் போர் இடம்பெற்றாலும் அந்த நாட்டின் இழப்புகளை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டும். இதில் இந்தியா, பாகிஸ்தான், அவர்கள் இவர்கள் என்று நாங்கள் வேறுபாடு காண்பிக்க தேவையில்லை. எனவே தயவு செய்து போர் வராமல் இருப்பதற்கு உங்களுக்கு பிரார்த்தனைகளின் நம்பிக்கை இருந்தால் போர் வராமல் இருக்க யோசியுங்கள். அதுபோல தனியே விளையாட்டுக்காக மட்டுமல்ல, இது பொதுவாக நான் கேட்கின்ற ஒரு முக்கியமான விடயம். எனவே இந்த நாளில் போட்டி நடந்து கொண்டிருக்கும் போதே பாதையில் நிறுத்தப்பட்டது அந்த ஸ்கோரை சொல்லி பயனில்லை என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். எனவே இந்த IPL போட்டிகள், பாகிஸ்தான் சூப்பர் லீக் போட்டிகள் மற்றும் இதர முக்கியமான விளையாட்டு செய்திகளோடு நாளைய தினம் பகல் 2-3 மணி அளவில் உங்களுக்கு ஒரு முழுமையான காணொலி தொகுப்பு ஒன்று வரும். அதற்கான உறுதியை நான் இப்பொழுது வழங்குகிறேன். இப்போதைக்கு விளையாட்டு செய்திகளை பொறுத்தவரையில் இந்தியன் பிரீமியர் லீகும் பாகிஸ்தான் சூப்பர் லீகும் இப்போதைக்கு நிறுத்தப்படுகின்றன என்று அறிகிறேன். அதுபோல இந்தியன் பிரீமியர் லீகை பொறுத்தவரையில் அவர்கள் தரம்சாலா, சண்டிகார், மொஹாலி போன்ற கரையோர பிரதேசங்களில் போட்டிகளை நடத்தாமல் வேறு இடங்களில் நடத்தக்கூடும். ஆனால் பாகிஸ்தான் அண்மையில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையிலும் பரிசோதித்திருந்தது என்ற அடிப்படையில் இது ஒரு முழு போராக வெடித்தால் யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் தாக்கப்படலாம் என்ற அடிப்படையில் சில வேளைகளில் இந்த போட்டி நடத்தப்படலாம். ஆனால் ஒன்று, IPL போட்டிகள் இதுவரை நிறுத்தப்பட்டதற்கு போர் அச்சம் தான் காரணம், பாகிஸ்தான் தாக்குதல் தான் காரணம் என்று எங்கேயும் அறிவிக்கப்படவில்லை என்பதை பார்க்கிறோம். இது வழமையாக இந்தியா பொதுவாக இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளின் போது எடுக்கின்ற ஒரு முக்கியமான முடிவு. பாகிஸ்தான் நேற்று முன்தினம் இந்தியாவின் 5 விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருந்தது. அதுபோல இந்தியா இந்த நாளில் பாகிஸ்தானின் F-16 விமானம் ஒன்றை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக தெரிகிறது. மறுபக்கம் ஜெய்சால்மேர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்தில் ட்ரோன்கள் இந்தியாவினால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்போது பல்வேறு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்தியாவின் வான்பரப்பில் இடம்பெறுகின்ற பல்வேறு ஏவுகணைகள் தடுத்து நிறுத்தப்படுவது பற்றிய செய்திகள் வெளியாகின்றன. குறிப்பாக இந்தியாவின் 17 இடங்களை தாக்கக்கூடிய ஏவுகணைகள் இந்தியாவினால் தடுத்து நிறுத்தப்பட்டதாக இந்தியா பக்கம் அறிவிக்கப்படுகிறது. அதே போல பாகிஸ்தானினால் தாக்கப்பட்ட ஷெல் ஏவுகணைகள் சில பஞ்சாப் பகுதிகளை நோக்கி குறிவைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மறுபக்கம் பாகிஸ்தானும் இது பற்றிய தன்னுடைய அறிவித்தல் ஒன்றை கொடுத்திருக்கிறது. தாங்கள் இந்தியாவை தாக்குவதற்கான முடிவை தாங்களாக எடுக்கவில்லை, இது பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதலின் மூலமாக தங்களால் எடுக்கப்பட்ட பதிலடி என்று சொல்லி அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். அதுபோல் அண்மையில் இடம்பெற்ற 2 பகுதி தாக்குதல்களுக்கு பிறகு பாகிஸ்தான் இன்னமும் தொடர் நிலையில் தாங்கள் தாக்குவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லியிருப்பதையும் பார்க்கிறோம். எனவே நண்பர்களது ஏமாற்றத்துக்கு மன்னிப்பை கூறுகிறேன் என்று பல்வேறு உள்நாட்டு செய்திகளும் என கிடைத்திருந்தால் அவற்றையும் சேர்த்து நாளை பகல் உங்களுக்கான செய்திகளாக இங்கே கொண்டு வருகிறேன்.
இப்போதைக்கு IPL, Pakistan super league இந்த இரண்டு போட்டிகளையும் எதிர்பார்த்திருந்த விளையாட்டு பிரியர்களுக்கு ஏமாற்றம்தான். ஆனால் நாளைய தினம் உங்களுக்கு விருந்து படைக்கக்கூடிய விளையாட்டு செய்திகள் இருக்கின்றன. அதை அமைதியாக பார்ப்போம். நாங்கள் விளையாட்டு விரும்பிகள், போர் விரும்பிகள் அல்ல என்பதை ARV Loshan Sports பார்க்கின்ற அத்தனை பேரை நிரூபிப்போம். நாளை தினம் இலங்கை தென்னாப்பிரிக்க மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டி ஒன்று இடம்பெறவிருக்கிறது. இலங்கையிலே இடம்பெற்று வருகின்ற இந்த முக்கோணத்தொடரின் 6வது போட்டி, முதல் சுற்று போட்டிகளின் இறுதிப் போட்டி. அதேபோல கால்பந்து ரசிகர்களுக்கு ஒரு செய்தி, இப்பொழுது இன்டர் மிலான் அணியை இறுதிப் போட்டியில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பாரிஸ் செயின்ட் ஜெர்மன் அணி தன்வசப்படுத்தி இருக்கிறது. நேற்று நாளில் இடம்பெற்ற இறுதிப் போட்டியில் 1-1 என்ற சமநிலையில் முடிவடைந்தாலும் அது ஆர்சனல் அணிக்கு எதிரான போட்டி. ஏற்கனவே பாகிஸ்தான் பாரிஸ் செயின்ட் ஜெர்மன் அணி முதலாவது போட்டிக்கு 1-0 என்று வென்றிருந்த காரணத்தால் அவர்கள் இப்பொழுது இறுதிப் போட்டியில் ஆடுவதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். IPL போட்டிகளில் இன்னும் ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தால் புள்ளி பட்டியலை மட்டும் நான் சொல்லிவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். இன்றைய நாளின் போட்டி கைவிடப்பட்டது. எனவே தலா ஒவ்வொரு புள்ளிகள் வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து பஞ்சாப் அணிக்கு உள்ளே நுழையக்கூடிய வாய்ப்பு, இன்றைய நாள் வென்றிருந்தால் பஞ்சாப் உள்ளே நுழையக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் கைவிடப்பட்ட போட்டியாக இந்த போட்டி இருப்பதன் காரணமாக பஞ்சாபுக்கு மேலதிகமான புள்ளி ஒன்று கிடைத்திருக்க 15 புள்ளிகள் என்று பஞ்சாப். எனவே அவர்கள் நேரடியாக உள்ளே தகுதி வரக்கூடிய வாய்ப்பு இன்னும் கிடைக்கவில்லை. ஆனால் கையிலே இன்னும் 3 போட்டிகள் இருக்கின்றன. இன்று போட்டியில் வெற்றி கிடைக்காத காரணத்தால் டெல்லி கேபிட்டல்ஸ் இப்பொழுது 13 போட்டிகளோடு 11 போட்டிகளோடு இருக்கின்றது 5ஆம் இடத்திலே. அவர்களுக்கு அடுத்தடுத்த போட்டிகள் மிக முக்கியமான போட்டிகளாக இருக்கும். நாளைய தினம் அதை பற்றிய முழுமையான விடயங்கள் இங்கே கொண்டு வருகிறேன். இந்திய ஊடகங்கள் பொய் சொல்கின்றது என்று தோன்றுகின்றது. உண்மை செய்திகளை உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்கள். தெரியுமா பிரதீட்சா சொன்னால் இன்றைய நாளில் உண்மையில் நேரமில்லை சகோதரா, அதை நான் அரசியல் செய்திகளாக தான் கொண்டு வர வேண்டும், வெளிநாட்டு செய்திகளாக. நாளைய தினம் அதை கொண்டு வருகிறேன். நாளைய தினம் இன்று விடுபட்ட அத்தனை விளையாட்டு செய்திகளையும் அதுபோல இதை பற்றிய விவரங்கள் இருந்தால், விளையாட்டோடு சம்பந்தப்பட்ட அரசியல் விடயங்கள் இருந்தாலும் அவற்றையும் சேர்த்து நாளை பகல் உங்களை கொண்டு வருகிறேன். புரிந்துணர்வுக்கு நன்றி. இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. ஒரு நண்பர் ஒரு விடயம் என்று சொல்லியிருந்தார், அது உண்மைதான் சகோதரர். இன்னும் நாங்கள் அந்த மனநிலையிலிருந்து மாறவில்லை. அதாவது யாரு சொன்னது என்று சொன்னா Mausook Muad, tomorrow exam but preparing tonight, typical 90s kid என்று சொன்னா உண்மைதான் சகோதரர். நாங்கள் 90s கிட்ஸாக ஒரு பக்கம் இருப்பதாலும் என்னவோ கடைசி நேரத்தை தான் படிக்க தோன்றுகிறது. அதுவும் பொறுப்பில்லாமல் சுற்றிவிட்டு கடைசி நேரத்தில் படிப்பதன் காரணமாக அடிக்கடி இந்த பரீட்சைகளை தள்ளி போடுவது போன்ற விடயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. என்ன செய்ய, நம்ம விதி அப்படி இருக்கு. தாமதமாக படிக்க ஆரம்பித்தாலே இப்படித்தான். அதான் அந்தந்த நேரத்தில் படிச்சு வச்சுக்கொள்ளணும்னு சொல்றது. கொஞ்சம் லேட் ஆகிட்டோம் நாங்கள் இல்லையா? சரி, ஓகே. புரிந்தவங்க நன்றி. இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. பத்திரமாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள். இந்திய நண்பர்கள் நிறைய பேர் இங்கே இருப்பீர்கள். பாகிஸ்தானில் யாராவது இருந்து பார்த்து கொண்டுதான் நீங்களும் பாதுகாப்பாக இருங்கள். இந்திய நண்பர்களே, நாங்கள் அமைதியை விரும்புவோம், அன்பை விரும்புவோம். அதுபோல முடியானவரை இரண்டு நாட்டு அரசாங்கங்களும் மிக பெரும் போரொன்றை தடுத்து நிறுத்துவதற்கான தங்களாலான அனைத்து முயற்சிகளையும் எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. நாளை சந்திப்போம்.